arutperunjothi arutperunjothi தனிப்பெருங்கருணை arutperunjothi.
அருட்பெரும் ஜோதி arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperunjothi. புண்படா உடம்பும் புரைப்படா மனமும் பொய்ப்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நிந்தனையே கருத்தில் வைத்து ஏத்துதற்கு இசைந்தேன். உண்பனேன் எனினும் உடுப்பனேன் எனினும் உலகரை நம்பிலேன். எனது நண்பனே நலஞ்சார் பண்பனே உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. சத்குருநாதா. அனைவருக்கும் வணக்கம். இந்த மாத சத்சங்கத்திற்கும் வழிபாட்டிற்கும் வருகை புரிந்துள்ள ஒவ்வொரு தொண்டர்களையும் அன்பர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இன்றைய சத்சங்கமாக சத்சங்கத்தின் பயன் என்னன்னு பார்க்க போகிறது தான் இன்றைக்கி சத்சங்கமே. மறுபடியும் கவனிச்சுக்கங்க, இன்றைய சத்சங்கம் என்ன அப்படின்னா, சத்சங்கத்தின் பயன் என்ன, சத்சங்கத்தின் முக்கியத்துவம் என்ன என்பதை சிந்திப்பதற்கு தான் இன்றைக்கி சத்சங்கமே. சத்சங்கம் அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சத் என்றால் இங்கு இருக்கக்கூடிய உலகத்திற்கு எல்லாத்திற்கும் ஆதாரமான நித்தியமான ஒரு பொருள் எது என்றால் அந்த சத், அந்த இறைவன். அந்த சத் விஷயத்தை உடலாலும் மனதாலும் வாக்காலும் சிந்திப்பதற்கு பொருள்தான் சத்சங்கமே. நம்ம இன்னைக்கு அந்த சத்சங்கம்ன்றதை பற்றியும் நம்ம சிந்திக்க போகிறோம். அடுத்து வள்ளல் பெருமானும் திருவள்ளுவ பெருமானும் ஒரு இடத்துல ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, பெரியோரை துணைக்கோள் அப்படின்னு சொல்கிறார். வள்ளல் பெருமான் தன்னோட கடிதத்தில் சாதுக்களை சாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ நம்ம இந்த ரெண்டு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். சத்சங்கம்னா என்ன, சத்சங்கத்தோட முக்கியத்துவம் என்ன, அடுத்து பெரியோர்கள் சாதுக்கள் இவங்க இது இந்த இரண்டோட சேர்ந்து இருக்கும் பொழுது நமக்கு என்ன நடக்குது, அதோட பயன் என்ன அப்படின்ற பற்றிய பொருளை தான் நம்ம இன்றைக்கி சிந்திக்க போகிறோம். ஏறத்தாழ இது ரெண்டுமே கணவன் மனைவி மாதிரி. எங்கே சாதுக்கள் பெரியோர்கள் இருக்கிறாங்களோ அவங்களோட சரௌண்டிங்கில், அவங்களோட சூழலில், அவங்க இருக்கக்கூடிய இடத்துல சத்சங்கம் நடந்து கொண்டே தான் இருக்கும். நல்லா மறுபடியும் கவனிச்சுங்க. பெரியோர்கள்னு சொன்னோன்னே நீங்கள் எல்லாரும் வயதான தாத்தா பாட்டியை நினச்சிடக்கூடாது. அவங்கெல்லாம் முதியோர்கள். பெரியோர்கள்னா அறிவில் சிறந்தோர் பெரியோர்கள். அறிவு அப்படின்னா நிறைய பேசுகிறவங்க, நிறைய நூல் படித்தவங்கெல்லாம் அறிவுடையோரானா அவங்கெல்லாம் பண்டிதர்கள். அறிவுடையோர் என்றால் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எது அறிவுனாலே நான் மறுபடியும் சொல்கிறேன், எது அறிவு அப்படின்னா எனக்கு நிறைய தெரியும் நான் சொல்கிறேன்ல, அது அறிவு கிடையாது, அது நாலேஜ். எது அறிவென்றால் எது தன்னை அறிவதற்கும் தனக்கு ஆதாரமான தலைவனை அறிவதற்கும் ஆதாரமாக இருக்கிறதோ அதற்கு பெயர் தான் அறிவு. அப்போ அறிவில் சிறந்தோர் பெரியோர். அந்த பெரியோர், அந்த சாதுக்கள் இருக்கக்கூடிய இடத்துலையும் அவங்கள சுற்றியும் சத்சங்கம் எப்பொழுதும் நடந்து கொண்டே தான் இருக்கும். இன்னும் நீங்கள் ஆழமாக கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த சாதுக்கள், அந்த பெரியோர்கள் மௌனமாக இருந்தாலும் சத்சங்கம் நடக்கும் சூட்சும வடிவத்தில். நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நானும் சந்திச்சிருக்கேன். பல ஞானிகள் சாதுக்கள் மௌனமாக அமைதி எளிமையாக உட்கார்ந்துருப்பாங்க. அவங்க அருகில் நீங்கள் போய் உட்காரும் பொழுதே உங்களுடைய உடலையிலையும் உங்களுடைய மனதிலும் உங்கள் ஆன்மாவிலையும் மாற்றத்தை உணர முடியும். அந்த மௌனம் சித்திக்கும். பேசி தான் உணர வைக்கணுன்றது சத்சங்கம் அல்ல, பேசாமையே நடக்கும், அதற்கு பேர் தான் சத்சங்கம். இன்னொன்று கவனிச்சுக்கணும், சொற்பொழிவு வேற, டாக்ஸ் வேற, சத்சங்கம் வேற. அந்த சத்தை பற்றி உடலாலும் மனதாலும் வாக்காலும் சர்வ சதா நேரம் அந்த நிலையிலேயே சிந்தித்து கொண்டிருக்கிறதுக்கு பேர் தான் சத்சங்கம்.
வேதத்தில் ஒரு வாக்கியம் சொல்லப்படுது, பெரியோர்கள் சேர்க்கையால் பற்றின்மையும். பெரியோர்கள்ன்ற இடத்துல நீங்கள் ரெண்டையும் சேர்த்துக்கணும். பெரியோர்கள்னாலும் ஒன்று தான், சத்சங்கம்னாலும் ஒன்று தான். வள்ளல் பெருமானாரே சொல்கிறார், சன்மார்க்க சத்சங்கத்தில் நான் குழாவ விரும்புகிறேன், அந்த இடத்துல நான் இருக்கிறேன் அப்படின்லாம் ஐயா சொல்கிறார். அப்போ அந்த பெரியோர் இருக்கிற இடத்துல சத்சங்கமும் இருக்கும். அப்போ பெரியோர்கள் சேர்க்கையால் பற்றின்மையும், பற்றின்மையால் மயங்காமையும், மயங்காமையால் ஸ்திரமான ஞானமும், ஸ்திரமான ஞானத்தால் முக்தியும் சித்திக்கும் அப்படின்னு ஒரு வேதத்தில் ஒரு வாக்கியம் சொல்லுது. இந்த மறுபடியும் கேளுங்க. பெரியோர்கள் என்ற ஞானிகள், சாதுக்கள், அந்த அருளாளர்கள் அவங்க சேர்க்கையினால் அவங்களோட இருக்கும் பொழுது பெரியோர்கள் சேர்க்கையால் பற்றின்மையும். இப்போ நம்ம சர்வசாதாரண நேரம் பார்த்திங்கன்னா உலகியலில் வாழக்கூடிய ஜீவர்களுக்கு இயல்பு என்னென்னா பந்தன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பொருள்லையோ ஒரு உறவுகள்லையோ நம்ம பந்தப்பட்டு கொண்டே தான் இருப்போம். அந்த பந்தம் தான் நம்ம துன்பத்துக்கே காரணம். அப்போ நம்ம பெரியோர்கள்ட்ட போய் பேசும்பொழுது அவங்க அனுபவம், அவங்க அருகில் இருக்கும்பொழுது அந்த பற்றின்மை தன்மை நமக்குள்ளே ஏற்பட ஆரம்பிக்கும். பெரியோர்கள் சேர்க்கையால் பற்றின்மையும், அந்த பற்றின்மையால் மயங்காமையும். இந்த பற்று இருக்கிறனால தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், ஒரு பொருளிலோ ஒரு உறவுகளிலோ நம்ம மயங்கி போயிருக்கிறோம். மயக்கம்னா என்னங்கய்யா? இப்போ பொதுவாக பாருங்கள், அந்த குடிச்சிட்டு மயக்கத்தில் இருப்பாங்க. என்னடா உனக்கு எல்லாம் ரெண்டு ரெண்டாக தெரியுதான்னு சொல்லுவாங்க. ஒரு பொருளோட ரெண்டு ரெண்டாக தெரியும். மயக்கம் என்பது என்னென்னா அதோட உண்மைத்தன்மையை விட்டு விட்டு அதை தப்பாக நமக்கு புரிய வைக்கும். இன்னொன்று கூட சொல்லுவாங்க, மோகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வேதத்தில் சொல்லப்படுது. மோகம் அப்படின்னா என்னென்னா, எது உங்களுக்கு துன்பத்தை கொடுக்குமோ, எது உங்களோட வாழ்க்கையில் துன்பத்தை விளைவிக்குமோ அதை தனக்கு இன்பம் தருவதாக நினைச்சு மோகித்து அதன் மீது மயக்கமுற்று இருப்பதற்கு பேர் தான் மோகம். ஒரு பொருள், ஒரு உறவு உங்களுக்கு எனக்கு இதுதான் இன்பத்தை கொடுக்கும்னு நினச்சி நீங்கள் பழகுவீங்க. ஆனால் இன்பத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து கடைசியில் துன்பத்தை கொடுக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், மாயையால் அது மேல் மோகித்து மயங்கி இருப்போம். அப்போ பற்றின்மையால், பற்றுனால என்ன வருது, மயக்கம் வருது. அப்போ அந்த பெரியோர்கள் சேர்க்கையால் பற்றின்மையும், பற்றின்மையால் பற்று அற்றற்ற நிலைக்கு நீங்கள் போகும்போது என்னாகும், உங்கள்கிட்ட மயக்கம் கலைஞ்சிரும், தெளிவு கிடைக்கும். அப்பா அச்சா இப்போதாங்க எனக்கு உண்மை புரிஞ்சது, இவ்வளவு நாள் மயங்கி கிடந்தங்க. பெரியோர்கள் சேர்க்கையால் பற்றின்மையும், பற்றின்மையால் மயங்காமையும். அப்போ நம்ம இப்போ வாழ்க்கையில் எப்படி இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, கண் திறந்திருந்தாலும் தூங்கிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க அவேக்கனிங் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க, விழிப்பு நிலை அடைதல்னு. இப்போ நம்ம கண்ணு திறந்திருக்கு, கண்ணு விழிச்சிருக்கு, ஆனால் அகம்ன்ற இடத்துல நம்மளாம் மயக்கத்தில் இருக்கிறோம். அதனால தான் நமக்கு இங்கே என்ன நடக்குதுன்ற உண்மை நமக்கு புரியல.
பெரியோர்கள் சேர்க்கையால் பற்றின்மையும், பற்றின்மையால் மயங்காமையும். எப்போ உங்களுக்கு மயங்காத தன்மை வரும்னா பற்றற்ற தன்மை வரும்பொழுது மயங்காமையும், மயங்காமையால் ஸ்திரமான ஞானமும். இப்போ இந்த சத்சங்கத்தை கேட்கும் பொழுதோ வழிபாடுகளை கலந்து கொள்ளும் பொழுதோ நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஞானம் ஏற்படும். பா ஆமாம் உண்மை, நம்ம இப்படி தான் இருக்கிறோம்னு. இந்த ஞானம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்த விட்டு நகன்று போகும்பொழுதே போயிடுது. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா மயான ஞானம்னு சொல்லுவாங்க. மயான ஞானம். மயானம் என்றால் ஒரு மனிதனை புதைக்கக்கூடிய இடம், எரிக்கக்கூடிய இடம். நம்ம ஒரு இறப்பு காரியங்களுக்கு போகும்போது நம்ம சொந்தங்களோ பந்தங்களோ நண்பர்களோ சுற்றம் சூழலோ இறப்பு நடக்கிற இடத்துக்கு போய் அந்த மயானத்தில் நம்மெல்லாம் பேசிக்கிருவோம், என்னடா வாழ்க்கை, வாழ்க்கை இவ்வளோதாங்கப்பா அப்படின்னு நம்மெல்லாம் அந்த இடத்துல ஒரு ஞானம் வரும். ஆனால் அந்த ஞானம் திரும்பி வீட்டுக்கு வந்தோடனே சாப்பாடு நல்லா இல்லைன்னு சண்டை போடுவோம், சொத்து கிடைக்கலன்னு சண்டை போடுவோம். இது வந்து மயான ஞானம். அந்த ஞானம் எப்படி இருக்குன்னா வருது, ஆனால் அது ஸ்திரமாக இல்லை. ஸ்திரம் என்றால் அழியாமல் இருக்கணும். மிகப்பெரிய ஞானம் பேசக்கூடியவர், மிகப்பெரிய சொற்பொழிவு பண்ணக்கூடியவர், ஏன் எனக்கூட பார்த்தீங்கன்னா கோபம் வந்துடுது, ஆத்திரம் வந்துடுது, ஆசை வந்துடுது. ஏன்னா அந்த ஞானம் ஸ்திரமாக இல்லை, வருது ஆனால் போயிடுது. எப்போ ஸ்திரமான ஞானம் வரும்னா மயங்காமை, மயக்கம் அற்ற இடத்துல தான் ஸ்திரமான ஞானம் வரும். எங்கே மயக்கம் இல்லாத இடம் வரும்? பற்றற்றவனுக்கு தான். அப்போ பெரியோர்கள் சேர்க்கையால் பற்றின்மையும், பற்றின்மையால் மயங்காமையும், மயங்காமையால் ஸ்திரமான ஞானமும். யார்கிட்ட ஸ்திரமான ஞானம் வெளிப்படுதோ அவர்கிட்ட தான் முக்த நிலை வாய்க்கும். முக்தம்னா என்னங்க? முக்தி என்றால் பற்றற்ற தன்மை, பந்தமற்ற தன்மை. தான் ஆண் என்று பெண் என்ற பேதமற்று, ரா பகல் என்ற பேதமற்று, இன்ப துன்பம் என்ற பேதமற்று, எப்பொழுதும் நான் யாரென்றால் ஆன்மா என்ற நித்திய அந்த முக்த சுகத்தில் இருப்பவர்கள் தான் ஜீவன் முக்தர்கள். வள்ளல் பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் சொல்வார், கடவுள் விளக்கத்தையும் கடவுள் இன்பத்தையும் பலகால் கண்டு அனுபவித்து பூர்த்தி அடைந்த சாத்தியர்களே ஜீவன் முக்தர்கள். அந்த முக்தர்கள்னால தான் சித்தி நிலைக்கு போக முடியும். வள்ளல் பெருமான் வந்து சித்தர், சித்தி நிலை அடைஞ்சவங்க, முக்தி நிலையோடு நின்றலை. ஆனால் அந்த சித்தி நிலை அடையணும் அப்படின்னா நீங்கள் முக்தி அடையணும். வள்ளல் பெருமான் வந்து thiruarutpa ல சொல்லுவார், முக்தி அடைந்தேன் அம்முக்தியினால் ஞான சித்தியும் அடைந்தேன் என்று உந்தி வர, சித்தனும் ஆனேன் என்று உந்தி வர அப்படின்னு ஒரு thiruarutpa ல இருக்கு. அப்போ அந்த ஜீவ முக்த நிலைக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா என்ன முக்கியம்னா சத்சங்கமும் ஞானிகள் மகான்கள் பெரியோர்கள் சாதுக்கள் சார்பும் ரொம்ப முக்கியம். வள்ளல் பெருமான் வந்து தான் எழுதிய கடிதத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சிவ பரம்பொருளை இறைவனை அடைவதற்கு ஜீவகாருண்யம், பாச வைராக்கியம், சிவபக்தி நல்லா புரிஞ்சுக்க. ஜீவகாருண்யம், பாச வைராக்கியம், சிவபக்தி, இது மூன்றும் வேண்டும். இது மூன்றும் யார்கிட்ட இருக்கோ அவங்கனால தான் அந்த பரம்பொருளை அடைய முடியும். என்ன வேணுங்க? ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யம் என்னன்றது உங்களுக்கு தெரியும். ஜீவர்கள்னா உயிர்கள், அந்த உயிர்கள் மீது கருணை, ஜீவகாருண்யம். பாச வைராக்கியம். இப்போ நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா பாசத்தால் பந்தப்பட்டிருப்போம். ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, அந்த மயக்கம், அந்த நம்மளை சுற்றி இருக்க உயிர்களோட அன்பாக இருக்கணும். ஆனால் நம்ம எல்லாரும் பாசமாக இருக்கிறோம். அன்பு வேறு, பாசம் வேறு. நான் என் குழந்தைக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அந்த குழந்தைய ஓடோடி நான் தூக்குறேன்னா காரணம் பாசம். பக்கத்து வீட்டு குழந்தைக்கு ஒரு ஆபத்துனா ஓ அப்படியா அப்படின்ட்டு நம்ம வேலையை பார்க்க போயிடுறோம். அப்போ அன்பு என்பது பொதுவானது. பாசம் என்பது என் வீடு, என் மனை, என் மக்கள், என் பிள்ளைன்னு இருப்பேன். ஏன் அப்படி இருக்கேன்னா அவங்களால எனக்கு இன்பம் கிடைக்குது, அதனால நான் மயக்கத்தில் பாசமாக இருக்கிறேன். அப்போ பாச வைராகியம், அந்த பாச பந்தத்தில் போய் சிக்கிக்காமல் வைராகியத்தில் இருக்கிறது. அப்போ கூட இருக்கவங்களோட வாழ வேணாமான்னா நீங்கள் அவங்க எல்லாரும் கூட இருக்கலாம். ஆனால் பாசம் மட்டும் இருக்கும் பொழுது உங்களுக்கு முழு அன்பு நீங்கள் கொடுக்க முடியும். பாசத்தோடு நீங்கள் ஒருத்தரோட உறவு வைப்பதற்கும் அன்போட ஒருத்தரோட உறவு வைப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பாச வைராக்கியம், சிவபக்தி, அந்த இறைவன் மீது பக்தினா பக்தி, அவ்வளோ ஒரு பக்தி. சில பேர் கூட சன்மார்க்கத்தில் இப்போ வள்ளல் பெருமான் பக்தியை பற்றி பேசல, அது பக்தி மார்க்கம் இல்லைன்னு சொல்லுவாங்க. கிடையாது. சரியையிலும் பக்தி உண்டு, கிரியையிலும் பக்தி உண்டு, யோகத்திலும் பக்தி உண்டு, ஞானத்திலும் பக்தி உண்டு. பக்தி அற்ற ஞானம் அகங்காரத்தை தான் வெளிப்படுத்தும். ஜீவகாருண்யம், பாச வைராக்கியம், சிவபக்தி, இது மூணும் வேணும். இது மூன்றும் கிடைப்பதற்கு சாதுக்கள் சார்பு வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஏன் சாதுக்களோட சார்ந்து இருக்கணும் அப்படின்னா, அந்த சாதுக்கள் எப்பொழுதும் அந்த இறை சிந்தனையிலையும் அந்த ஜீவகாருண்யத்திலையும் பந்தமற்றும் இருக்கக்கூடிய அந்த சிந்தனையோடு நம்ம இருக்கும் பொழுது, எப்படி ஒரு இரும்பு ஊசி காந்தத்தோட ஒட்டி வச்சிங்கன்னா சில தினங்கள் அந்த இரும்பு ஊசியும் காந்தமாக மாறுதோ, சேர்ந்த வண்ணமே செயல். நீங்கள் எந்த சூழ்நிலையில் யாரோட உறவு வச்சிருக்கீங்களோ அப்படி தான் உங்களோட எண்ணம், சொல், செயல் இருக்கும். அப்போ நீங்கள் அந்த பெரியோர் அந்த சாதுக்களோட இருக்க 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 அந்த இரும்பும் காந்தமாக மாறுவது போல் சராசரி ஒரு ஜீவனும் என்ன பண்ணுறான், ஜீவன் முக்தராக மாற முடியும். அப்போ என்ன சொல்கிறார் ஐயா, அந்த சிவப்பரம்பொருளை அடைவதற்கு ஜீவகாருண்யம், பாச வைராக்கி, சிவபக்தி வேண்டும். இந்த மூன்றும் கிடைப்பதற்கு சாதுக்கள் சார்பு வேண்டும். அப்படி சாதுக்கள் கிடைக்காத பட்சத்தில் அந்த இறைவனை நீங்கள் வழிபட்டு கொண்டு தோத்திரம் செய்து கொண்டு இருங்கன்னு ஐயா சொல்கிறார். அப்போ என்ன சொல்கிறாங்க, பெரியோர்கள் சாதுக்கள் சார்பு வேண்டும். அடுத்து திருவள்ளுவர் திருக்குறள்ல வள்ளல் பெருமான் மிகவும் எடுத்து காட்டிய ஒரு இரண்டு ஞானிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமூலரையும் திருவள்ளுவரையும் சொல்லுவார். நான் சொல்லக்கூடிய சகா கல்வியில் உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டா, ஏன்னா இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும். எப்பயும் பாருங்கள், பொய்யிலெல்லாம் சந்தேகம் வராது. அங்கே ஏதோ ஒன்று நடக்குதுன்னு ஒரு பொய் சொன்னான்னா ஓடி போய் பார்ப்போம். ஆனால் உண்மைக்கு சந்தேகம் வரும். அது எப்படி vallalar ஜோதியாக மாறினார், அது எப்படி அடைய முடியும், அவர் ஏன் கதவை மூடிட்டு போய் அடைஞ்சார், திறந்து காட்டியிருக்க வேண்டியதானே. இன்னும் வரைக்கும் நிறைய பேர் உளறி கொண்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பக்குவமற்ற பேச்சு.
அப்போ நல்லா கவனிச்சுங்க, நான் மறுபடியும் சொல்கிறேன். vallalar பெருமான் சொல்றார், தான் சொல்லக்கூடிய சாகா கல்வியில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் திருமந்திரத்தையும் திருக்குறளையும் எடுத்து படிங்க. திருக்குறள்ன்ற வார்த்தையை அப்போ பயன்படுத்தலை பெருமானார், தேவக்குறள்னு சொல்லியிருக்கிறார். அந்த காலத்திற்கு ஏற்றபடி இந்த பேர் மாற்றப்பட்டது. அந்த கடவுள் வாழ்த்து பகுதியில் நான் சொல்லக்கூடிய சாகா கல்வி இருக்கிறது. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா திருமந்திரத்தில் சாகா கல்வி சொல்லப்பட்டிருக்குது. அந்த திருக்குறளில் வந்து ஒரு அதிகாரம் பெரியோரை துணைக்கொள் அப்படின்னு வார்த்தை வருது. மறுபடியும் சொல்கிறேன், பெரியோர்னா இங்கே வயசானவங்க கிடையாது, அறிவீர் சிறந்தோர் பெரியோர். ஒரு 16 வயது ஒரு 15-10 வயது சிறுவனுக்கு கூட அந்த ஆத்ம ஞானம் முக்த நிலை வாய்ச்சதுன்னா அவர் பெரியோர். 60-70 வயதுலையும் அவர் வந்து பந்த பாசத்தோடு உழன்று கொண்டிருந்தாருன்னா அவர் சிறியோர் தான், அவர் முதியோர் தான். அந்த பெரியோர் துணைக்கொள்ள வந்த திருவள்ளுவர் சொல்வார், திருவள்ளுவர் பெருமான் சொல்கிறாரு, இடிப்பாரா இல்லா ஏமாறா மன்னன், அதாவது இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, அந்த காலத்தில் நீங்கள் ராஜ்யம் நடத்தும் போது பாருங்கள், எவ்வளோ பெரிய ராஜாவாக இருந்தாலும் அவர் அந்த சபையில் இருக்கக்கூடிய அந்த குருவின் பாதம் வணங்கிட்டு தான் போய் அந்த சபையில் உட்காருவார். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நாட்டை ஆளக்கூடிய ராஜாவாக இருந்தாலும் அந்த சாது என்பவர், நான் வேணா நாட்டை ஆளலாம், ஆனால் எல்லா உலகத்தில் எல்லாரும் எதற்கு அடிமைனா அந்த ஆசை பற்று பந்த பாச மனதிற்கு அடிமை. அவர் அதை வென்று உட்கார்ந்திருக்கார். அதனால் நம்ம உலகியல்ல பெரியாளாக இருக்கலாம், அவர் அருளியல்ல பெரியாள்னு சொல்லி ஒரு அதான் சொல்லுவாங்க, சபைக்குன்னு ஒரு குரு இருப்பாங்க, ராஜகுருன்னு இருப்பாங்க. அந்த காலத்தில் அந்த ராஜகுரு வைத்துக்கொண்டு தான் என்ன பண்ணுவாங்கன்னா அரசையே நடத்துனாங்க. இன்று சூழ்நிலை மாறிடுச்சு. ஏன் அந்த ராஜகுருவை வச்சாங்கன்னா, நான் ஒரு சராசரி ராஜா வந்து உலகியலாக இருக்கக்கூடியவன், எனக்கு விருப்பு வெறுப்பு இருக்குது, ஆசை இருக்குது, காம கோப குரோதங்கள் இருக்குது, எனக்கு அறிவு வேலை செய்யாது. அவர் பந்தமற்று இருக்கும் பொழுது நாளைக்கு என்ன நடக்கும், இதை செஞ்சால் இதை எப்படி செய்யணும், மக்களுக்கு எப்படி அறவழியில் நீங்கள் நடத்தணும்னு சொல்லி அவர் உங்களுக்கு ஆலோசனை வழங்குவார். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ராஜாவை வெல்லவே முடியாது, மிக பலம் பொருந்திய ஒரு வல்லமை படித்த ராஜாவாக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, படை வச்சு வெல்ல முடியல அவனை, படைகளால் குதிரை படை, யானைப்படை, சேனைப்படைகளால் வெல்ல முடியல. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ராஜகுருவை போய் அந்த காலத்தில் கடத்திட்டு வந்துடுவாங்க. அப்போ ஒரு மாதம் 2 மாதத்தில் அந்த தனக்கு அறிவுரை சொல்லாமல் இருக்கும்பொழுது என்ன பண்ணுவான், அவனுக்கு இடிக்கிறதுக்கு யாரும் இல்லை. கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, டே பாரு பாரு உனக்கு இடிக்கிறதா யாரும் இல்லைன்னு நீ சுற்றிக்கிட்டு இருக்கிற, உனக்கும் காலம் வரும் பாருன்னு. நம்ம எவ்வளோதான் பெரிய அறிவாளியாக இருந்தாலும் நமக்கு அறிவுரை சொல்லக்கூடியவங்க ஒரு பெரியவங்க இல்லைன்னா நமக்கு அகங்காரம் வந்துவிடும். அப்போ அந்த ராஜாவுக்கு யாருமே சொல்கிறதுக்கு இல்லைன்னா என்ன பண்ணுவார், அவர் தான் தோன்றி தனத்தான தனக்கு மனசில் என்னென்ன தோணுதோ அதன் வழி நடக்க ஆரம்பித்து அவரே கெட்டு போயிடுவார். அதான் சொல்றார், இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். அவனை கெடுக்கணும்னு ஒருத்தன் தேவையில்லை, அவனாவே கெட்டு போயிடுவானா.
பாருங்க, திருவள்ளுவர் சொல்கிறாரு, நம்ம வள்ளல் பெருமான் சொல்கிறாங்க. வள்ளல் பெருமான் இந்திரிய ஒழுக்கம்ன்ற ஒரு இடத்துலையும் சொல்கிறார். இந்திரிய ஒழுக்கம்னா 21 ஒழுக்கங்களை சொல்கிறார். இந்திரியம்லாம் உங்களுக்கு தெரியும், கர்மேந்திரியம் ஞானேந்திரியம் சொல்லி நமக்கு இருக்குது. அந்த 10 இந்திரியத்தில் 21 ஒழுக்கங்களை கொடுக்குறார். அதில் என்ன சொல்கிறாருன்னா, பெரியோர்கள் எழுந்து அருளி இருக்கும் இடங்களுக்கு செல்லுதல். நிறைய பேர் சன்மார்க்கத்தோட சொல்லுவாங்க, எனக்கு vallalar தான் குரு, நான் அவரை மட்டும் தான் வழிபடுவேன், மனிதத்தில் வடிவத்தில் இருக்கவங்கள்ட்ட நான் போக மாட்டேன்னு. அப்படி இருக்காங்கன்னா அது அவங்களோட விருப்பமாக இருக்கலாம். ஏன்னா அவங்கள பிறக்கும் போது ஞானியாக இருந்திருப்பாங்க. ஆனால் சராசரி ஜீவர்களுக்கு சராசரி பந்த பாசம் காமம் கோப குரோதங்கள் விருப்பு வெறுப்பில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு பக்குவமான ஒரு மனிதனுடைய துணை என்றும் தேவை. அவங்க அருகில் இருந்து இருந்து சத்சங்கத்தில் இருந்தால் தான் நமக்கு ஞானம் வரும். பெரியோர்கள் எழுந்து அருளி இருக்கும் இடங்களுக்கு செல்லுதல். ஜீவ உபகார நிமித்தமாய் சாதுக்கள் வாசஸ்தலங்களிலும் திவ்ய திருப்பதிகளிலும் சஞ்சரித்தல். இந்த ரெண்டு வாசகத்தோட சமீபத்தில் ஒரு சன்மார்க்க நண்பர்கிட்ட சொல்லும்போது, இதெல்லாம் பேசிக் பீப்புளுக்கு தான், டீப்பில் போகிறவங்களுக்கு தேவையில்லைன்னாரு. டீப்பில் போகிறவங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை. நம்ம டீப்பில் இல்லை நமக்கே தெரியும், நம்மளாம் சராசரியாக இருக்கிறோம்னு தெரியும். நமக்கு ஒரு மனித வடிவில் ஒரு ஞானி, ஒரு மகான், ஒரு சாது, ஒரு பெரியோர், பக்குவப்பட்டவங்க அவசியம் தேவை. சரி, எப்படி அவங்கள அறிந்து கொள்வது, எப்படி அவங்கள தெரிந்து கொள்றதுன்னா, ஒரு ஞானி சொல்கிறாரு, தன்னை அறிந்தோன் தன்னை காட்டான், தன்னை அறியாதவனை தன்னை காட்டுவான். தன்னை அறிந்தவன் ஒரு அமைதியாக இருப்பான், எளிமையாக, எந்த மேடை எதுவுமே தெரியாது, அப்படியே அமைதியாக இருப்பாங்க. தன்னை அறியாதவன் என்ன பண்ணிக்கிறான், தனக்கு போஸ்ட் போட்டுக்கிறான், தான் முகத்தை போட்டுக்கிறான், தன்னை கும்பிடுன்னுலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. தன்னை அறிந்தவன் தன்னை காட்டான், தன்னை அறியாதவனை தன்னை காட்டுவான். பின்பு ஒரு கடவுளையும் பேண நினையான், பின்பு ஒரு கடவுளையும் பேண நினையான். இங்கே கடவுள் இருக்கார், அங்கே கடவுள் இருக்கார்லாம் ஓட மாட்டான். தன் உலகையே தனக்குள்ளேயே பேரொளியே காண்பான்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஞானிகள் மகான்களோட தொடர்பு இருக்கணும். என்ன சொல்கிறாரு? பெரியோர்கள் எழுந்து அருளி இருக்கும் இடங்களுக்கு செல்லுதல், ஜீவ உபகார நிமித்தமாய் சாதுக்கள் வாசஸ்தலங்களிலும் திவ்ய திருப்பதியிலும் சஞ்சரித்தல். இந்திரிய ஒழுக்கத்தில் ரெண்டு இடத்துல சொல்கிறாரு. தன்னோட கடிதத்தில் சாதுக்கள் சார்பு சொல்கிறாங்க. வேதம் என்ன சொல்லுது? பெரியோர் சேர்க்கையால் பற்றின்மையும், பற்றின்மையால் மயங்காமையும், மயங்காமையால் ஸ்திரமான ஞானமும், ஸ்திரமான ஞானத்தால் முக்தி நிலையும் கிடைக்கும்னு சொல்கிறார். அதனால் இந்த சத்சங்கத்தில் வந்திருக்க நம்ம எல்லாரும் எந்தவித தந்திரத்திலாவது, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விஞ்ஞானம் வளர்ந்ததுனால டிஜிட்டல் வேர்ல்டு. அன்றைக்கி ஒரு ஞானி ஒரு சாதுவோட சொற்பொழிவு கேட்கணும், நம்ம எங்கெங்கேயோ போகணும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த கேமரா இருக்குது, எங்கே வேணாலும் பார்த்துறோம். யூடியூப்லேயோ புத்தகத்தின் மூலமாகவோ ஏதாவது ஒரு வழியில் அந்த சத்சங்கத்திலையும் அந்த சாதுக்கள் மகான்களோட தொடர்பில் இருந்து கொண்டு இருந்து கொண்டே வந்தாதான் இந்த ஜீவன், நல்லா கவனிச்சுங்க, இந்த ஜீவன் குற்றமுடையது.
இந்த ஜீவன் குற்றமுடையது, மலமுடையது. இப்போ ஐயா வள்ளல் பெருமான் சொல்லுவார், செம்பில் களிம்பு போல். செம்பு பாத்திரம் பார்த்துருப்பீங்க, புளி போட்டு தேய்ப்பாங்க, தேய்ச்சா பல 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 பலன்னு இருக்கும். ஒரு 10-15 நாள் அது ஒரு களிம்பு பச்சையம் ஏற்படும், மறுபடியும் எடுத்து தேய்க்கணும். அதுபோல் இந்த ஜீவன் இப்போ சத்சங் கேட்கலாம், எல்லாம் கேட்கும் பொழுது அந்த சாதனைகள் பண்ணும் பொழுது நமக்கு அந்த ஞானம் இருக்கும். ஆனால் மறுபடியும் நம்ம என்ன பண்ணிடுவோம், கீழ் நோக்கி போயிடுவோம். வள்ளல் பெருமான் thiruarutpa ல சொல்வார், ஏறுவதும் இறங்குவதும் வீண் எண்ணுவதும் நண்ணுவதும் இப்புவனபோகங்கள் யாவிலும் சென்று சென்றே சுற்றுவதுமாகி ஒரு சற்றும் அறிவிலாது சுழல்கின்றது என் செய்குவேன். அந்த மனம் அப்படி அலைதான். ஏறுவதும் இறங்குவதும் வீண் எண்ணுவதும் நண்ணுவதும் இப்புவன போகங்கள் யாவிலும் சென்று சென்றே சுற்றுவதுமாகி ஒரு சற்றும் அறிவிலாது சுழல்கின்றது என் செய்குவேன் இறைவன்ட்ட அழுகிறார் பெருமான். அப்போ என்ன பண்ணணும்? எப்பயுமே சத்சங்கத்திலும் அந்த சாதுக்களோடையும் பெரியோர்களோடையும் இருக்க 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 இந்த களிம்பில் செம்பு இருப்பது போல் இந்த ஜீவனிலும் குற்றம் இருக்குது. அந்த குற்றம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கும். எனவே தயவு செய்து ஜீவகாருண்யத்தையும் சத்விசாரத்தையும் இரண்டு கண்கள் போல விடாமல் நம்ம பிடிச்சி சன்மார்க்கத்தில் பயணித்தோம்னா நம்ம வள்ளல் பெருமான் குறிப்பிடுற மாதிரி அந்த முக்தி நிலையையும் அந்த சித்தி நிலையும் பெற்று நாம் எல்லோரும் இன்பமாக வாழ முடியும்னு சொல்லி இந்த சத்சங்கத்தை இந்த அளவோடு முடித்துக் கொள்கிறேன். arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperunjothi. arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperunjothi. arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperunjothi. கொல்லா விரதம் உலகமெல்லாம் ஓங்குக, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் தெய்வ திருவடிகளே சரணம் சரணம். குருவே சரணம், குருவே துணை. அருளே சரணம், அருளே துணை. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.